அனைவருக்கும் வணக்கம். இரு நாட்களுக்கு முன் பாலிவுட் நடிகர் சல்மான் கான் வீட்டின் முன் துப்பாக்கியால் இரண்டு பேர் சுட்டதாக கூறி அவர்களை கைது செய்து மிக பரபரப்பு ஏற்பட்டது. காவல்துறையினர் அவர்களை தேடி இரண்டு நாட்கள் அலைந்து இரண்டு பேரை கைது செய்திருக்கிறார்கள். அவர் சல்மான் கான் வீட்டிற்கு இந்த துப்பாக்கி சூடு தொடர்பாக மராட்டிய முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே சல்மான் கான் வீடு தேடி சென்று அவருக்கு விவரங்களை கேட்டு அவருக்கு தைரியம் கொடுத்திருக்கிறார். இந்த துப் துப்பாக்கிச் சூடு நடத்தியவர்கள் யார் என்று தேடும்போது டெல்லி சிறையில் இருக்கின்ற லாரன்ஸ் பிஷ்னோய், அவருடைய சகோதரர் அன்மோல் பிஷ்னோய் பின்ஜோய் ஆகிய இருவரும் தான் இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு நாங்கள் தான் காரணம் என்று ஃபேஸ்புக்கில் வெளிப்படையாக இடுகையிட்டிருக்கிறார்கள். அவர்கள் அதோடு விடவில்லை, இது ட்ரெய்லர் தான், இறுதி எச்சரிக்கை இது, இதற்கு மேல் சல்மான் கான் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். நாடு முழுவதும் பெரு அதிர்ச்சி ஏற்படுத்த இந்த துப்பாக்கி சூடு காரணமானவர் லாரன்ஸ் பிஷ்னோய். இதற்கு முன் பஞ்சாப் பாடகர் சிது முஸ்வாலா படுகொலையிலும் தொடர்பு கொண்டிருக்கிறார். அவர் எண்ணற்ற படுகொலையை செய்திருக்கிறார். சிறையில் இருந்து கொண்டே தனது வேலைகளை வெளியே இன்னும் செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய அடியாட்கள் கிட்டத்தட்ட எழுநூறு பேர் இருப்பார்கள். அனைவரும் துப்பாக்கியால் சுடும் பயிற்சி பெற்றவர்கள். அவருக்கு வெளியிலிருந்து அவருடைய திட்டங்களை நிறைவேற்றி கொண்டிருப்பவர் கோல்டி பிரார் என்ற குற்றவாளி. இவர் அமெரிக்கா அல்லது கனடா என்று மாறி மாறி பதுங்கி கொண்டிருக்கிறார். இருவரும் சேர்ந்தான் எந்த ஒரு திட்டத்தையும் செய்கிறார்கள். லாரன்ஸ் பிஷ்னோய்க்கும் சல்மானுக்கும் தனிப்பட்ட முறையில் எந்த விரோதமும் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு சல்மான் கான் ராஜஸ்தானில் உள்ள வனத்திற்கு ஹம் சாத் சாத் ஹை என்ற படப்பிடிப்புக்கு சென்றபோது அங்கிருந்த அபூர்வ வகை மான்களை வேட்டையாடியதாக கூறப்பட்டு வழக்கு தொடர்ந்து பல ஆண்டுகளாக நடந்து இதில் ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு தற்போது அந்த சிறை தண்டனை முடிந்து வெளியில் வந்திருக்கிறார். மான் வேட்டையில் சிறை தண்டனை பெற்றாலும் அந்த மான் வேட்டை தொடர்பான விவகாரம் இன்று வரை சல்மான் கானை சுற்றி கொண்டிருக்கிறது. அந்த மான் வேட்டைக்கு அனைவரிடம் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றுதான் இறுதி எச்சரிக்கை என்று பிஷ்னோய் கூறியிருக்கிறார். அதற்கு காரணம் பிஷ்னோயினுடைய சமுதாய மக்கள் சல்மான் கான் வேட்டையாடிய அபூர்வ வகை மான்களை தெய்வமாக வணங்கி வருகிறார்கள். இதனால் சல்மான் கான் மான் வேட்டையாடியதற்கு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று லாரன்ஸ் பிஷ்னோய் கோரிக்கை விடுத்திருந்தார். ஆனால் இதுவரை சல்மான் கான் மன்னிப்பு கேட்கவில்லை. மன்னிப்பு கேட்கவில்லை எனில் சல்மான் கானை ஜெய்ப்பூரில் கொலை செய்வோம் என்று லாரன்ஸ் கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நீதிமன்றத்திற்கு வெளியில் இருக்கும்போது மிரட்டல் விடுவித்தார். இது தொடர்பாக தனது கூட்டாளிகள் துணையோடு அடிக்கடி சல்மான் கானுக்கு மிரட்டல் விடுத்து கொண்டே இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சல்மான் கானின் தந்தை நடைபயிற்சிக்கு செல்லும் இடத்தில் லாரன்ஸுடைய கூட்டாளி ஒரு கொலை மிரட்டல் கடிதத்தை கொடுத்துவிட்டு சென்றார். கடந்த ஆண்டில் நான்கு முறை சல்மான் கானுக்கு இறுதி எச்சரிக்கை என்ற பெயரில் லாரன்ஸ் மிரட்டல் விடுவித்து கொண்டிருக்கிறார். ஆனால் சல்மான் கான் அதை பற்றி கவலைப்படாமல் கண்டுகொள்ளாமல் இருந்துவிட்டார். ஆனால் லாரன்ஸ் பிஷ்னோய் சிறையில் இருந்தாலும் தனது வேலைகளை சிறைக்கு வெளியே டெல்லியில் தொடர்ந்து நடத்தி கொண்டுதான் இருக்கிறார். பஞ்சாப் பாடகர்கள், சாராய வியாபாரிகள், போதைப்பொருள் கடத்துபவர்கள் மற்றும் தொழிலதிபர்களை மிரட்டி பணம் பறிப்பது, கொலை போன்ற காரியங்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். திட்டம் திட்டி அதை தனது அடியாட்கள் மூலமாக நிறைவேற்றி கொண்டுதான் இருக்கிறார். அதோடு ராஜஸ்தான், பஞ்சாப், ஹரியானா என்ற வட மாநிலங்களில் ஒவ்வொரு மாநிலத்திலும் தனது கூட்டத்தை இயக்க தனித்தனி கண்காணிப்பாளர் ஆட்களை நியமித்து வைத்திருக்கிறான். அவன் அதிக நாட்கள் சிறையில் இருப்பதால் சிறையில் ஆயுத வியாபாரிகள் மற்றும் கைதிகளுடன் தொடர்பை ஏற்படுத்தி அவர்களை தன்னுடைய கூட்டத்தில் சேர்த்து கொண்டிருக்கிறார். அவர்கள் வெளியில் வந்ததும் அவருக்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு பிறந்த பிஷ்னோய் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு பஞ்சாப் பல்கலைக்கழகத்தில் படித்தபோது கோல்டி பிறரை சந்தித்து அறிமுகமாகி இருக்கிறார். இருவரும் நண்பரானார்கள். லாரன்ஸ் பிஷ்னோய் மீது இருபதுக்கும் மேற்பட்ட வழக்கில் இருக்கிறது. தற்போது அவனுடைய கூட்டத்தில் எழுநூறுக்கும் அதிகமானவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் நன்கு குறிபார்த்து சுட தெரிந்தவர்கள். அத்தோடு பிஷ்னோய் மற்றும் கோல்டி பிரார் இருவரும் இணைந்து அந்த கூட்டத்தை இயக்கி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு காலிஸ்தான் அனுதாபிகளுடன் தொடர்பு இருப்பதாக தெரிகிறது. இதை தேசிய புலனாய்வு ஏஜென்சி தெரிவித்திருக்கிறது. இதனால் சல்மான் கான் தொடர்ந்து உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலையில் உச்சகட்ட பாதுகாப்பில் தான் வாழ வேண்டிய நிலை இருக்கிறது. ஒரு மானை சுட்டுவிட்டு சல்மான் கான் படும் அவஸ்தை அதிகம்தான். ஆனாலும் அந்த பிஷ்னோய் இனத்து மக்களிடம் ஏன் சல்மான் கான் மானை வேட்டையாடியதற்காக மன்னிப்பு கேட்கவில்லை என்பது தெரியவில்லை. அவர் பிஷ்னோயை மிக எளிதாக கடந்து போய்விடலாம் என்று இருக்கிறார். ஆனால் அவருக்கு பிஷ்னோயால் எப்போதும் தலைக்கு மேல் கத்தி தொங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.